அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R சேனலில் இன்றைய பதிவு இயல் நாலு, பதினொன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் நாலுக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பதிவு பார்த்துட்ருக்கோம். அதில் இந்த பிள்ளைக்கூடம் என்று சொல்லக்கூடிய செயலுக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி, அதற்குரிய வினா இதிலே கொடுக்கப்பட்டு, தாய்மொழி வழி கல்வி பற்றி உங்கள் எண்ணங்களை கவிதையாக்குக. என் ஊர் மொழி அதுவே நம் தாய்மொழி. என் ஊர் மொழி அதுவே என் தாய்மொழி. என் ஊர் மொழி அதுவே என் த நம் தாய்மொழி. எத்தனையோ கவிதைகளையும் வசனங்களையும் அடக்கிய மொழி. எத்தனையோ கவிதையையும் வசனங்களையும் அடக்கிய மொழி. இம்மண்ணில் பிறந்து மனித குலத்தை உருவாக்கிய மொழி. எள்ளிலிருந்து எண்ணெய் பிரித்தெடுப்பது போல, எள்ளிலிருந்து எண்ணெயை பிரித்தெடுப்பதைப் போல இலக்கிய கூறுகளால் இலக்கணங்களை படைத்த மொழி. எள்ளிலிருந்து எண்ணெயை பிரித்தெடுப்பது போல இலக்கிய கூறுகளால் இலக்கணங்களை படைத்த மொழி. நினது பெருமையோ நீண்ட அளவு, நினது பெருமையோ நீண்ட அளவு, அதனால் நமக்கு தேவையே தாய்மொழி கல்வியே. நினது பெருமையோ நீண்ட அளவு, அதனால் நமக்கு தேவையே தாய்மொழி வழி கல்வி என்று தாய்மொழி கல்வி பற்றிய கருத்துக்களை கவிதையாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். இதற்குரிய படங்களும் இணைத்து கொடுக்கப்படும். நன்றி.